திமுக அறிவும் உழைப்பும் மக்களை வாழ வைக்க அல்ல, வாரிசு அரசியலை ஊக்குவிக்க. திமுக பயப்படும் கட்சி அல்ல, மற்றவர்களை பயமுறுத்தும் கட்சி. சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கடும் தாக்கு.
திமுக போல கட்சி நடத்தவும் வெற்றி பெறவும் அறிவு வேண்டும் என முதலமைச்சர் அறைகூவல் விடுக்கிறார். கட்சி நடத்துவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் அக்கறை வேண்டுமா, அறிவு வேண்டுமா என்று மக்கள் மத்தியில் கேள்விகள் எழுந்து வருகிறது. திமுக பயப்படும் கட்சி அல்ல என அமைச்சர்கள் கூறியுள்ளார்கள். அவர்கள் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. திமுக மற்றவர்களை பயமுறுத்தும் கட்சி, பயப்படும் கட்சி அல்ல. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி மீது இதே மதுரையில் கல் எறிந்து ஆபாசமாக பேசி பயமுறுத்து திமுக தான் ரத்தம் வந்தபோது அவர்கள் கொடுத்த விளக்கம் திமுக அறிவு எந்த அளவுக்கு இருந்தது என்று மக்களுக்கு தெரியும். ஆனால் அவர் பயப்படாமல் சர்க்காரியா கமிஷன் வாயிலாக நெருக்கடி கொடுத்த போது காலிலே விழுந்து கதறியது. அப்போது திமுகவின் அறிவு எவ்வளவு ஆழ்ந்த அறிவாக இருக்கிறது என்பது தெரியும். திமுக உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை தடுத்து புரட்சித் தலைவரை பயமுறுத்தியது. சட்டசபையில் அவர் மீது செருப்பு வீசி பயமுறுத்தியது. விளைவு திமுக ஆட்சியை இழந்து வீட்டுக்குள் பதிமூன்று ஆண்டுகள் முடங்கி வனவாசம் சென்றது. புரட்சி தலைவி அம்மா அவர்களை அவமானப்படுத்தி சேலையை இழுத்து அம்மாவை பயமுறுத்தியது. இப்படியெல்லாம் செய்தால் அம்மா பயந்து ஓடி விடுவர் என்று நினைத்தார்கள். ஆனால் புரட்சி தலைவி அம்மா புறநானூற்று இலக்கணத்திலேயே வீரத்திற்கு மறுபெயராக இருக்கிற அம்மா அவர்கள் பயப்படாமல் திருப்பி அடிக்கவே ஐயோது கொல்றாங்களே கொல்றாங்களே என்று திமுக தலைவர் அலறியது இந்த நாடு நன்கு அறியும். அதே போல எடப்பாடியாரையும் பயமுறுத்த பார்த்தார்கள். ஆனால் அவர் எந்த பயத்திற்கும் அச்சுறுத்தல் மிரட்டலுக்கும் அஞ்சாத சிங்கமாக எடப்பாடியார் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா வழியில் மக்களுக்கு புதிய நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். திமுகவை போல கட்சி நடத்தவும் வெற்றி பெறவும் அறிவு வேண்டும் என்று சொல்லி இருக்கிற முதலமைச்சர் ஆட்சி நடத்துவதற்கு மக்கள் மீது அக்கறை வேண்டும் என்ற இலக்கணத்தையும் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்களா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. திமுகவிற்கு உழைக்க அறிவு தேவை. ஆம், சர்க்காரியா கமிஷன், வீராண திட்டம், பூச்சி மருந்து ஊழல், டூ ஜி ஊழல் ஆகியவற்றை நீங்கள் விஞ்ஞான பூர்வமாக கையாண்ட விதத்தை இன்றைக்கும் மக்கள் மறக்கவில்லை. திமுகவின் அறிவும் உழைப்பும் ஜனநாயகத்தை காப்பாற்றவா? நிச்சயமாக இல்லை. இந்த அறிவும் இந்த உழைப்பும் நிச்சயமாக மக்களாட்சியை காப்பாற்றுவதற்காக பயன்படுகிறதா என்ற கேள்விக்கு பதில் உங்களின் உழைப்பும் அறிவும் மன்னராட்சிக்கு மகுடம் சூட்டதான் இருக்கிறது. எழுபத்தி ஐந்து ஆண்டு கால திமுகவில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தான் மக்கள் பணியாற்றி உள்ளவர்கள். மீதி உள்ள ஐம்பது ஆண்டுகள் மக்கள் உங்கள் நிராகரித்து இருக்கிறார்கள். ஏனென்றால் உங்கள் அறிவும் உழைப்பும் எங்களுக்கு தேவையில்லை என்று மக்கள் எண்ணுகிறார்கள்.
இந்த அறிவும் உழைப்பும் நிச்சயமாக மன்னராட்சிக்குத்தான் இருக்கிறது, வாரிசு அரசியலுக்குத்தான் மகுடம் சூட்டி இருக்கிறது. அதிமுக ஐம்பத்தி இரண்டு ஆண்டு கால வரலாற்று முப்பது ஆண்டுகள் மக்களுக்காக சேவை செய்தது. இன்றைக்கு மீண்டும் மக்களாட்சிக்கு முகவரி தருகின்ற, மக்களாட்சிக்கு உயிர் கொடுக்கும் மகுடமாக எடப்பாடியாரை முதலமைச்சராக தமிழக மக்கள் தயாராகிவிட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக இது தாய் தமிழ் நாட்டு மக்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருக்கிறது உங்கள் ஆட்சியை நிர்வாகத்தால். ஆகவே மன்னராட்சிக்கு முடிவுரை எழுத இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று மகத்தான தீர்ப்பை வழங்குவார்கள்.
தொடங்கி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வரை நீங்கள் விஞ்ஞானபூர்வமாக கையாண்ட விதத்தை இன்றைக்கும் மக்கள் மறக்கவில்லை. ஆக இந்த அறிவும் இந்த உழைப்பும், திமுகவுடைய அறிவும் இந்த உழைப்பும் ஜனநாயகத்தை காப்பாற்றவா? நிச்சயமாக இல்லை, சத்தியமாக இல்லை. இந்த அறிவும் இந்த உழைப்பும் நிச்சயமாக மக்களாட்சியை காப்பாற்றவா? மக்களாட்சிக்காக இந்த திமுகவினுடைய அறிவும் உழைப்பும் பயன்படுகிறதா என்ற கேள்வி. அதற்கு மக்கள் தருகிற பதில், இந்த அறிவும் உழைப்பும் நிச்சயமாக மன்னராட்சிக்குத்தான் மகுடம் சூட்டி இருக்கிறது, வாரிசு அரசியலுக்குத்தான் மகுடம் சூட்டி இருக்கிறது, குடும்ப வாரிசுகளுக்கு மகுடம் சூட்டுவதற்குத்தான் இந்த திமுகவினுடைய அறிவும் திமுகவுடைய உழைப்பும் பயன்பட்டிருக்கிறதே தவிர ஜனநாயகத்தை காப்பாற்றி மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களை வளர்ச்சி நோக்கி அழைத்து செல்வதற்கு இன்னும் நீங்கள் எழுபத்தைந்து ஆண்டுகள் பவள விழா காண்கிற இந்த அரசு, இந்த கட்சி இருபத்தைந்து ஆண்டுகள் தான் ஆட்சியில இருந்திருக்கிறது என்று சொன்னால் ஐம்பது ஆண்டுகள் உங்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். உங்கள் அறிவும் எங்களுக்கு தேவையில்லை, உங்கள் உழைப்பும் எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் மீது அக்கறை இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆளுகிற கட்சியாக இருந்திருக்கிறது. ஆகவே மக்களாட்சிக்கு அடைக்கலம் தருகிற, மக்களாட்சிக்கு முகவரி தருகிற, மக்களாட்சிக்கு உயிர் கொடுக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மகுடம் சூட்டுவதற்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சரை அமர்த்துவதற்கு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் தயாராகிவிட்டார்கள். ஆகவே இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது உங்கள் ஆட்சியுடைய நிர்வாகத்தால். ஆகவே மன்னர் ஆட்சிக்கு முடிவுரை எழுத இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று மகத்தான தீர்ப்பை வழங்குவார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் தயாராக இருங்கள் அந்த தீர்ப்பை எதிர்கொள்வதற்கு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.